SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எம்ஜிஎம் டாக்டர் நேரம் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருப்பது நம்ம எம்ஜிஎம் ஹெல்த் கேரோட senior consultant in obstetrics, gynaecology and fertility specialist doctor Vanithashri ma'am மற்றும் senior consultant in obstetrics and gynaecology doctor Dakshayani ma'am தான். ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வணக்கம் மேம்.
All fine. வணக்கம்.
வணக்கம்.
Okay ma'am, so first gynaecology and obstetrics கைனகாலஜின்னு சொல்கிறாங்களே, இது ரெண்டுத்துக்கும் நான் பேசிக் டிஃப்ரென்ஸ் என்ன ma'am?
Actually obstetrics, gynaecology and infertility. இப்போ வந்து விமென்ஸ் ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பகுதியாக நாங்கள் அது பிரிச்சுக்கிறோம். ஆப்ஸ்டெட்டிக்ஸில் வந்து மகப்பேர், தாயும் குழந்தையோ பற்றியும் நம்ம தாயும் சேயும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை பற்றி ட்ரீட்மெண்ட், அதுக்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறது ஆப்ஸ்டெட்டிக்ஸ். கைனகாலஜி வந்து விமனில் வரக்கூடிய எந்தெந்த நோய்கள், அதுக்கு அதோட ட்ரீட்மெண்ட், அதோட டயக்னோசிஸ், ட்ரீட்மெண்ட்டுங்கிற மாதிரி. இன்ஃபர்டிலிட்டிங்கிறது குழந்தையின்மை, குழந்தை ஆகாமல் ஒரு சில வருஷம், சில மாதங்களோ இல்லை சில வருஷங்களோ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை நிற்கல, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பற்றி பேசுகிறது வந்து இன்ஃபர்டிலிட்டி.
மேம், ஒரு ஆஸ் அ கைனகாலஜிஸ்டாக உங்களோட டெய்லி ரொட்டீன் வந்து எப்படி மேம் இருக்கும்? லைக் ரொம்ப ஹெக்டிக்கா இல்லை ரொம்ப டென்ஷனாக அப்படி இருக்குமா, இல்லை ரொம்ப காமான ஒரு?
அது ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
வனிதா.
ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா we start our day at 8:30, 9 at least ஆரம்பித்தோன்னா உண்மையாக கிட்டத்தட்ட 10:30, 11 ஆகிடுறது மினிமம். இன் பிட்வீன் கொஞ்சம் பிரேக்ஸ் எடுத்துப்போம். சர்ஜரிஸ் இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் சம்டைம்ஸ் அர்லி மார்னிங் கூட செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பேசிக் ரொட்டீன் அட்லீஸ்ட் ஒரு 9 o'clock to night 10:30, 11 we always work. இடையில லஞ்சுக்கு ஒரு 1 hour break இருக்கும் அந்த மாதிரி. அண்ட் when we work ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறச்சு அந்த கேப் கிடைக்கும். It's a very we enjoy that work, though it's very long hours. நிறைய பேர் கேட்பாங்க, பேஷண்ட்ஸே கேட்பாங்க, எப்படி மேடம் காலையிலேருந்து இப்படி இருக்கீங்கன்னு. Though it is tedious, definitely we enjoy that work because அது நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. We help lot of people. அதனால because we enjoy our work, we are really able to do it.
Actually speaking, நிறைய அட்வைஸ் நான் வந்து என்னோட பேஷண்ட்ஸ் கொடுக்குறது என்னால் ஃபாலோ பண்ண முடியல because of my time constraints.
Correct.
நிறைய பேருக்கு Exercise பண்ணுங்க, வாக்கிங் போங்க, டயட் ப்ராப்பர் டைமில் ஃபுட் எடுத்துக்கோங்கன்னு எல்லாம் சொல்லுவேன்.
Diet.
பட் நிறைய வாட்டி என் பேஷண்ட்ஸே என்கிட்ட வந்து, மேடம் நீங்கள் மட்டும் சாப்பிட்றதுக்கு சொல்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்றது இல்லை, 4 o'clock தான் நீங்கள் லன்ச் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கூட போவாங்க. So as Vanitha was telling, at the end of the day, many days actually இப்போ மோர் ஆஃப் ஃபர்டிலிட்டி பார்க்குறதுனால I am starting a little late, maybe around 9 o'clock, 9:30 அந்த மாதிரி. பட் நிறைய வாட்டி நாங்கள் வந்து டெலிவரிஸ்க்காக 1 o'clock in the night, 3 o'clock in the night, எப்போ கால் வந்தாலும் கூட நம்ம எந்திரிச்சிட்டு இருக்கிறது இருக்குது. Even up till this day also we are doing that sort of work also. And evening sometimes என்னோட கிளினிக் கூட இருக்கிறதுனால when I go there and I finish, I will finish at 12:30 in the night also sometimes. So hectic இருக்கும் day work, but at the end of the day அது ஒரு ப்ரொஃபஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். And at the bottom of the heart, no, like even one small treatment கொடுத்த பேஷண்ட்டும் எங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு போகும்போது we really feel good over there. So மற்ற பண்ண அந்த டைம், அந்த வீக்கில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஒர்த்துங்கிற மாதிரி தெரியும். நிறைய விஷயங்கள் லூஸ் பண்ணுவோம். லைக் எனக்கு தெரிஞ்சும் வீட்டில் நிறைய வாட்டி மூவிஸ்க்கு புக் பண்ணியிருப்பாங்க, ஹோட்டல்ஸுக்கு புக் பண்ணியிருப்பாங்க. I don't go, like, or sometimes children சின்ன, இப்போ they grown up, but then அவங்க சின்னவங்களாக இருக்கும்போது சில நிறைய வாட்டி தியேட்டர் ஹால் இருந்தாலாம் கூட வெளியில் வந்திருக்கோம் நாங்கள். So it is possible, but வீட்டில் பண்ணுற ஒர்க்கும் நாங்கள் பண்ணுறோம். பேஷண்ட்ஸ் கூட இருக்கும்போது டைம் போகிறது தெரியல, அது ஒரு உண்மை actually. So it is good to be a gynecologist, a full time professional like this.
Okay ma'am. So நீங்கள் ஆஸ் அன் அப்ஸ்டட்ரிஷியனாக நிறைய லேபர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல, first time, the very first time holding a child in your ஹேண்டுன்ற மாதிரி, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த குழந்தை பிறக்கும் போது? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா.
இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. We are all like practicing for more than 20 years now. அதனால் anyway every day every baby எடுக்கும்போது அந்த ப்ளஷர் இருக்கும். Not just first baby அப்படி கிடையாது, ஈச் அண்ட் எவ்ரி டே. ஏன்னா நான் எப்பயுமே பேஷண்ட்ஸை சொல்லுவேன், நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களோ அந்த அளவுக்கு equally we will also have that happiness, especially because we are practicing more of infertility. குழந்தை இன்மைக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து கன்சீவ் ஆகும்போது அந்த ப்ளஷர் is நிஜமாவே it's really, we also feel the same happiness as parents, and we are blessed to do this work always.
It's எனக்கு வந்து it's almost 28 years back நினைக்கிறேன், when I was doing my internship in my college, இது it is in Bangalore. ஒரு நைட்டில் வந்து ஒரு 17 டெலிவரிஸ் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இருப்பாங்க, எங்கள் டீச்சர்ஸும் இருப்பாங்க, நிறைய ஸ்டாஃப் ஹூஸ் ரியலி ட்ரெயின்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு எங்களோட பெட்டராக தெரியும் அந்த டைமில் சொல்கிறேன். ஸோ எவ்ரி டைம் ஒரு பேபி எடுத்து அதை கையை காலை வச்சு தூக்கி அதை கொஞ்சம் தட்டி கொடுத்து, ஏன்னா I am talking about 25 years back. So அப்போ இருந்த இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்கும் அப்போ இருந்த ஃபெசிலிட்டிஸ், that in government setup இருந்ததுக்கே it was different, so much different. So each baby அது அழுது அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை எடுத்து பீடியாட்ரிக் சைடில் கொடுக்குற வரைக்கும், like we used to be sort of thrilled also, at the same time ஒரு ஃபியர்.
Stressed also.
அந்த ஃபியர் இது வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு நான் லேபர் ரூமில் போயிட்டு ஒரு Conduct பண்ணிட்டு வந்தால் கூட We have that fear in mind that everything should be all right with
Every delivery. Something like responsibility, we are responsible for two லைஃப்ஸுங்கிற ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும்.
yeah,
பட் ஸ்டில் அதான்,
எல்லா கேஸ்க்கும் இருக்கும். Many people think that we are like we just go do something and come.
even after so many years we still feel for every delivery we do that. We have that in our mind.
Yeah, that is there. And I will always call my God, Krishna. Okay, you've done the job for me, மாதிரி. So it is there. It should be there. I personally feel அந்த ஒரு ஃபியர் மைண்டில் இருந்தால் தான் everything will go on well.
Will be more careful அந்த மாதிரி.
ஓகே மேம், இப்போ நீங்கள் உங்கள் கெரியர்லேயே பார்த்த ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேஸ்னால் அதை தான் சொல்ல முடியுமா மேம்? ரொம்ப சேலஞ்சிங், இது வந்து நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரில, பட்
இல்லை, அப்படி நிறைய கேஸ் பார்ப்போம். But we take help from each other. நான் எனக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மேடம்கிட்ட கேட்பேன். அந்த மாதிரி we usually discuss with our teachers, with our mentors. எல்லாருக்கிட்டையும் பேசுவோம், ஹெல்ப் வாங்கிப்போம். ரொம்ப டஃப் கேசஸ்னால் we call them for help also. முன்னாடியே சொல்லி வச்சுருவோம். So in that way we do see lot of challenging cases.
You can tell about the twin to twin
ஒரு கேஸ் நாங்கள் எம்ஜிஎம்லேயே தான் பண்ணோம் 1 இயர் பேக்கு. பேஷண்ட் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே ட்வின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு லைவ் சைல்டு இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 அபார்ஷன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இப்போ ரெட்டை குழந்தைகள் இருக்குது. அண்ட் ஃபிஃப்த்து மந்தில் இங்கே பார்த்துக்க முடியாது, நீங்கள் வேறு எங்கேயாவது போங்கன்னு சொல்லிட்டு they sent them here. So அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா ரொட்டீனாக ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். It was a twin pregnancy. ட்வின்ஸில் ஒரு பேபி மட்டும் நார்மலாக இருந்தாங்க. ஒரு பேபி வந்து வெறும் பாடி மட்டும் இருக்கும். இது கை காலெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் the பாடி மட்டும் இருக்கும். அது தனியாக it cannot survive. So அந்த பேஷண்ட்டை நாங்கள் என்ன பண்ணோம்னா, we just disconnected the communication. அதாவது ரெண்டுமே ட்வின்ஸ்னால அவங்களுக்கு ரத்த குழாய்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து தான் வரும். ஸோ அதை நம்ம கட் பண்ணதுனால இந்த ஒரு பேபியை மட்டும் பத்திரமா வளர்த்து இங்கே இருந்தாங்க. அவங்க ஃபிஃப்த் மந்த்லேருந்து டெலிவரி வரைக்கும் நம்ம கூடயே இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு கொஞ்சம் இன்பிட்வீன் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது ப்ராப்ளம்னு அட்மிட் ஆகிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு, ஸோ நைன்த்து மந்த்து எங்களால் அந்த ஒரு லைவ் பேபியை பத்திரமா டெலிவரி பண்ணி அமுச்சு வீட்டுக்கு அமுச்சிட்டோம். அதுக்கு இடையில கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ட்வின் உள்ள நாங்கள் பேபிக்கு வயிற்றுக்குள்ள அது she had something called RH நெகட்டிவ்னு சொல்லுவோம். மதருக்கு நெகட்டிவ் குரூப்பு, அப்பாவுக்கு வந்து பாசிட்டிவ் குரூப். அதனால வர கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸும் இருந்தது. ஸோ நாங்கள் பேபிக்கு வந்து பேபி வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே we have to give blood transfusions. ஒரு 3 டைம்ஸ் வந்து அம்மா வயிற்றுக்குள்ளே பாப்பா இருக்கும்போதே பிளட்டு கொடுக்க வேண்டியிருந்தது. இதெல்லாம் பண்ணி பேபிக்கு we have to give blood transfusion.
பேபிக்கு பிளட்.
பேபிக்கு அனிமியா ஆகிடும் அந்த ஒரு பர்டிகுலர் கண்டிஷனில். ஸோ அதெல்லாம் பண்ணி நைன்த் மந்த் பத்திரமா அந்த பேபியை டெலிவரி பண்ணி அமிச்சோம். ஸோ இப்போதைக்கு I mean till now that is my challenging case I can tell. Madam இன்னும் நிறைய பண்ணியிருப்பாங்க.
நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். நிறைய திங்ஸ் we feel like ரொம்ப டஃப்பாக இருக்குமோன்னு ஃபீல் பண்ணுவோம். But as she said, no, the team will pitch in. Like one thing about multi speciality centers like this is நம்ம வந்து சம் ப்ராப்ளம்ல there is a difficulty அப்படின்னு சொன்னால், there are other teams to help us also.
Supports
For example, anaesthetic team ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. பிளட் பேங்க் இருக்கும் இங்கே. ஸோ இம்மீடியட்டாக பிளட் வேணும்னா கூட we will be able to immediately procure large volumes. இப்போ ஒரு யூனிட், ரெண்டு unit, that is different. But then I remember here only we had a woman, like she's like always in contact with us also now. She has a இப்போ வந்து bubbly twins boys she has. But அவங்க வந்து unfortunately she was really like working woman, really actively working in her thing, because she has led different roles in the important roles in different offices. But அவங்களுக்கு குழந்தைன்னு வரும்போது ரிப்பீட்டடாக she was coming. But then 40 years, 35 இயர்ஸ்க்கு அப்புறமே நிறைய பேருக்கு எக் ஃபார்மேஷன் ரொம்ப கம்மியாயிடும் ஓவரியில். ஸோ அவங்க நான் என்னை பார்க்க ஆரம்பிக்கும் போதே she was almost close to 40, where actually her eggs were not too good, but we did try at that time, but நிற்கலை. தென் அவங்களும் விடலை, நான் எப்படி இருந்தாலும் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் நம்ம டோனர் சைக்கிள் அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு we had to go through the pregnancy. Luckily ப்ரெக்னென்சியில் எந்த விதமான ப்ராப்ளமும் வரல. அவங்க இன்ஃபேக்ட் 38.5 weeks வரைக்கும் இது பண்ணாங்க. Maximum for a twin pregnancy நம்ம சேஃபாக கண்டினியூ பண்ணலாங்கிற மாதிரி. ஸோ then twin இருந்தது, ஈச் ஒன் டிஃப்ரெண்ட் பொசிஷனில் இருந்ததுனால நம்ம சிசேரியன் செக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பேபிஸ் எல்லாம் டெலிவர் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லபடியெல்லாம் கொடுத்துட்டு மதர்கிட்டேயும் நம்ம பேபிஸ் எல்லாம் காமிச்சு எல்லாம் ஒரு ஹாப்பி எண்டிங் மாதிரி நினச்சிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம், that was a Sunday, so I was not continuing here. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் எல்லாம் இருப்போம் அரவுண்ட் here. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் I am getting frantic calls from the hospital, from the theatre and the anaesthesiology department. என்னன்னு கேட்டால், she started bleeding, what we call as postpartum hemorrhage.
postpartum.
So she had started bleeding. அவங்களும் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு சில மெடிசின்ஸ் இருக்குது. நாங்களும் ஆக்சுவலி டெலிவரி, பேபி டெலிவரி ஆன உடனே போடுவோம் Syntocinon and all those medications எல்லாம் இத்தனை யூனிட்ஸ் கொடுக்கலான்னு இருக்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு தான் முடிச்சிருந்தது. But then suddenly after about one hour or so she started bleeding. So மறுபடி we all came in, pitched in. பார்த்தா ப்ளீடிங் ஸ்டாப் பண்ணலாமாங்கிறதுக்காக சில மெடிசன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். பார்த்தா everything was in vain and patient ரொம்ப அனிமிக் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ பிளட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் அன்றைக்கி மட்டும் ஒரு 10 to 12 units எடுத்திருக்கோம் இந்த மதருக்கு to save her. And immediately மறுபடியும் தியேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு we had to do a cesarean ஹிஸ்ட்ரெக்டமின்னு சொல்லுவோம். அதாவது where the uterus has to be removed. So in fact அப்போ வந்து the whole anesthesiology department was behind my back supporting me. என்னோட doctors, என் கூட ஜூனியர் doctors, இன்றைக்கி இன்ஃபேக்ட் அன்றைக்கி யாரோ ஒரு, she was an locum doctor, she was really there, like said we'll immediately plan சம்திங்னு சொல்லிட்டு வாஸ்குலர் சர்ஜனையும் கூப்பிட்டோம். பாவம் அவங்களும் வந்தாங்க. பட் அஃப்கோர்ஸ் நாங்கள் because we went for a cesarean hysterectomy, அவங்க தேவைப்படலை. பட் இருந்தாலும் அவங்களும் இந்த he's another surgeon, he stood behind telling that until everything settles we are going to வெயிட்ங்கிற மாதிரி. ஸோ ஒரு 45 minutes, 1 hour of that, no, that crucial period that நம்ம அந்த மதரை காப்பாற்றி தான் ஆகணுங்கிற மாதிரி. பட் thank God எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அஃப்கோர்ஸ் அந்த மேசிவ் பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் பண்ணதுனால அவங்களுக்கு கொஞ்சம் another next 2-3 டேஸ்க்கு she had lots of medical problems, like கொஞ்சம் ஒரு lungs was overloaded, and so on 2 days something நாங்கள் எம்ஐசியூவில் அவங்கள சர்ஜிக்கல் ஐசியூ அண்ட் then எம்ஐசியூவில் ஒரு ஒரு நாள் வச்சுட்டு தென் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். So ultimately we save the mother importantly in this case. Of course delivery of the babies was more smoother அந்த மாதிரி. Now she's almost crossing 50 years, but she's very happy with her two kids growing up. அந்த மாதிரி. So many interesting things in life நிறைய இருக்குது.